நாங்கள் அக்கா தங்கச்சி கூட்டி விட்டுருக்கோம்.
ஓ,
எங்கள் அக்கா தங்கச்சி நாங்கள் கூட்டி விட்டுருக்கோம்.
சரியான மானங்கட்ட குடும்பம்.
புருதான் குடியார பே அங்கே மூணு நாளைக்கு வரைக்கும் அடிச்சு அடிச்சு பற்றி விட்டுருக்கோம். அங்கே தான் இருந்து வாழணும்னு கூட்டி கொண்டு விட்டுருக்கோம். நீ பேயை கூட்டி கொடுத்த உடனே நமக்கு தேவையில்லை.
அப்படியா ஐயா?
ஆ
உங்க வீட்டுக்கு இது வரைக்கும் எத்தனை கோடாங்க வந்தாங்க, குறிகார வந்தாங்க எனக்கு தெரியாது.
ம்
அத்தனை பேர் வந்து இந்த பேயை தலையை தூக்கி ஆட வைக்க முடியாட்டனும் இந்த கோடாங்கால தலையை தூக்கி ஆட வைக்க முடியும்.
ம் ம்
அதான் ஆடாத போய் ஆட்டி வைப்போம்னு சொன்னேன். ஓடாத போய் ஓட்டி விடும்னு சொன்னா கருங்கல்ல தலையில் நிற்க வச்சு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் ஓட வைப்பேன்.
சரி. ஆ சரி.
அதான் ஓடாத போய் ஓட்டி விடும்னு சொன்னேன்.
ஆ
கூடாத போய் கூட்டி விடும்னு சொன்னா இப்படி ஒரு தொழிலாளியை கூட்டிட்டு வந்துட்டு கம்பு எடுத்தா உலக்க எடுத்தானே ஏதாவது சொன்னீங்கன்னா பழையபடி அந்த பேயை உள்ள கூட்டி விட்டோம்னு சொன்னேன்.
ம் சரி. இல்லை இல்லை இல்லையா கோடாங்கி உங்க கூட்ட வேண்டாம்.
ஆ ஐயா,
வாரு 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 கோடாங்கி நீர்லாம் நக்கும்.
நீர் நக்கும்
இல்லை ஆளாளுக்கு நக்குன்னா வேலை வெள்ளத்துல முடிஞ்சோம்.
யோ, நானே தான் நானே தான் என்ன போனாலே.
இல்லை கோடாங்கி நீங்கள் தான் நக்கும். முன்ன ஓட வரு முன்ன ஓட ஆளு.
சரி, ஐயா வீட்டில் என்ன சுச்சியம்?
சரி, நம்ம வீட்டு வரைக்கும் வரணும் ஐயா. நாங்கள் சுசின்னு சொல்லிட்டு நாலு நாள் ஆகுது, பூரா ஊசி இருக்கு. ஆ
இல்லையா, இந்த கோடாயும் கூப்பிட்டுல என்ன விஷயம்னு கேட்டேன்.
என்ன பாருங்க, காப்பி ஓட்டு வர வச்சுட்டு காப்பியா வடி தண்ணி அதாயே அது கோயிலுக்கு மஞ்சப்பால் இல்லை ஓடாங்கி. என் பொண்டாட்டி படுத்த படுக்கையா கிடக்கால ஓடாங்கி.
ஆ, படுத்த படுக்கையா கிடந்தா ஆஸ்பத்திரி ஒரு ஊசியை போட வேண்டியானே.
அடங்க மாட்டேன்ட்டாலே அடங்க மாட்டேன்ட்டாலே.
என்னாச்சு? என்னையா?
எங்க காளியம்மன் கோயில் கூட சாட்டினதுதான்.
ஆ
போன வாரம் செவ்வாய்க்கிழமை கோயில் கூட சாட்டினாங்க.
சரி.
மூணு மணிக்கு எந்திரிக்கா நைட்டில் மோட்டரை போட்டு விடுதா.
ஆ போட்டு விட்டு
தலைவலியே பச்சை தண்ணியை குளிச்சு கோழி கூட என்னதாய்க்கா கோழி கூட என்னதாய்க்கா நல்லா சளி பிடிச்சிக்கிடுச்சு.
ஆ ஆ கோழி உப்பட. சரி. ஆ
ஏன் ஓடாங்கி இவளுக்கு முன்னாலேயும் போக மாட்டேங்குது, பின்னாலேயும் போக மாட்டேங்கு, மேலையும் போக மாட்டேங்குது, இவளுக்கு கீழையும் போக மாட்டேங்கு.
என்னது என்னதுயா?
மூச்சு திக்கு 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 திக்குன்னு தாயில தடுமம் முடிச்சுக்கிட்டு சளி பிடிச்சி கிடந்தா.
மூச்சு திணறதோ? ஆ
நேராக ஆட்டோ வர சொல்லி கழுமலை கோத்திரத்தை கொண்டு போயிட்டேன்.
சரி. அப்படியா?
அவர் பக்கத்தில் உட்கார வச்சு கண்ணாமூடி நீக்கி நீக்கி பார்த்தாரு.
சரி. பார்த்து சரி.
வாயை திறக்க சொன்னாரு. உள்ள வரைக்கும் அடிச்சாரு.
என்ன
கோயிலுக்கு சுத்தி சோறுக்கு வெள்ளை அடிக்காரு, பேட்டி அடிக்காரியா வாய்க்குள்ள பேட்டி அடிச்சாரு.
அப்படியா? சரி.
ஒரு குச்சி கணக்கை கொண்டு வந்தாரு, வாயில வச்சாரு.
ஆ யார் வாயில?
அவனு காய்ச்சல் அடிக்க ஏன் வாயில வைப்பாரு? தென்னை மரத்துக்கு சால் கொட்டி பனை மரத்துல பதால வெட்டினதையா இருக்கு, அவ வாயில வச்சாரு.
சரி.
ரெண்டே நேரம் தான் சீப்பு சீப்புன்னு இழுத்தா அந்த மண்டையை கடிச்சிட்டான்.
ஆ அந்த தெர்மாமீட்டர் மாட்டேவா?
ஆமா, தருமர் மண்டையை நேரத்து கடிச்சிருக்கா, இன்னைக்கு ஓ மண்டையை கடிப்பா. ஏன் அந்த டாக்டர் வாயில வச்ச குச்சியை நேரு நேர்னு கடிச்சிட்டா.
சரி.
டாக்டர் எடுத்துக்கிட்டு விடி உதறினாரு.
ஆ
உன் பொண்டாட்டிக்கு சிக்கன் ஜூனியா காய்ச்சல், சிக்கன் ஜூனியா காய்ச்சல்ன்ட்டாரு.
சிக்கன் குனியா காய்ச்சலியா? ஆ ஆ சரி.
என்ன சார் செய்யணும்னு ரத்தம் டெஸ்ட் எடுத்தாரு.
ஆ சரி.
ரத்தம் டெஸ்ட் எடுத்து சொல்றாரு, உன் பொண்டாட்டிக்கு வைப்பாட்டி காய்ச்சல், வைப்பாட்டி காய்ச்சல்.
ஆ டைபாய்டு காய்ச்சலியா? ஆமாம் ஆமாம்.
குளுக்கோஸ் ஏத்தினாரு.
சரி.
குளுக்கோஸ் ஏத்தும் போது என் ஓடாங்கி இவருக்கு நரம்பு கிடையாம எலும்புல இடிச்சு தண்ணி உரம் கீழே ஊடி போயிடுச்சு.
ஆ நீ
சொட்டி இருப்பாத்தானோ வேற என்ன குளுக்கோஸ் தண்ணி மோட்டர் தண்ணி மாதிரி போகும்.
குளுக்கோஸ். ஆ சரி.
முடிஞ்ச அளவு பார்த்தாச்சு. உன் பொண்டாட்டி என்னால் முடியாது, இது நோய் கிடையாது, வீடு தூக்கிட்டு பண்ணிட்டாங்க.
ஆமா. சரி. ஆஹா.
எங்கள் ஆத்தா மாதிரி கவனமாக கேளுங்க, வீட்டில் ஒன்றாந்து போட்டிருக்கேன்.
ஆ
கல்யாணம் முடித்த புதுசில் என்னை வாங்கத்தான் போங்கத்தான் கொடுக்கத்தான் எடுக்கத்தான் அத்தான் அத்தாம்னா.
சரி. நல்ல மரியாதை.
என் பேரு சங்கிலி.
சரி
ஊருக்குள்ள யாரு இடத்துல எவன் அத்தானோ சங்கிலி எடுத்துட்டு போயிட்டான்.
சரி.
சங்கிலி அத்தானை பிடிக்கிறதுக்கு காவல்துறை அதிகாரி வந்திருக்காரு.
போலீசார் வந்திருக்காங்க.
காவல்துறை வந்து தெரியாம இந்த குருட்டு கழுதை என்னை பேரை சொல்லி கூப்பிடுறான்.
எப்படி?
தினம் அத்தா அத்தான்னு கூப்பிட்டாங்க. அன்னைக்கு பார்க்க சங்கிலியத்தான் சங்கிலியத்தான் சங்கிலியத்தாம்னா போலீஸ் பார்த்துச்சு, இவன் தான் சங்கிலியத்தானா, என்ன படக்குன்னு பிடிச்சி சடக்குன்னு தள்ளி ரொம்ப தண்ணா கிருகிருன்னு வரும்.
சரி. பார்த்து அதானே. ஆ ரொம்ப தள்ளிட்டாங்களோ?
முதல் ரூமில் தான் இப்போ ஜாமீனில் வெளியே வந்திருக்கேன்.
அதைத்தான் சொல்றேன்.
இப்போ என்ன வந்து கெட்டினா ஒருத்தனை சுண்ணியா சுண்ணியாங்க, அவங்க ஐயாவை புருஷம்பா, அவங்க அண்ணனை மச்சாம்பா, அவங்க அம்மாட மதினிங்க.
சரி. ஆ சின்னியா சின்னியாங்க. பெத்ததா பையா? ஐயா அடாடாடா.
ராத்திரியெல்லாம் பகல் பூரா சேலையை ஒத்து போட்டு தெருவுடி தெரியுவா.
அப்ப பார்க்க நல்லா இருக்குமே.
ம் நீ வாசலியா படம் பார்க்க தெரியுத, அவ பாவாடையோட தெரியுதா ஐயா சேலையை அவுத்து போட்டு.
அப்படியா?
இப்படியெல்லாம் கோளாறு காட்டு தொடங்கி.
தெரிஞ்சு போச்சு.
அப்போ லைட் அமர்த்துங்க ஐயா, என்ன தெரிஞ்சு வச்சு என்னவா?
விவரம் தெரிஞ்சு போச்சியா? அதாவது கண்டிப்பா இவ்வளவு கருப்பட்டு இருக்குமையா?
ம் என்னண்டி?
கண்டிப்பா கருப்பட்டு இருக்கு பாருங்களேன்.
ஏன் அவன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சிவப்பண்டி இருந்துச்சு. அதை பாளையங்கோட்டை ஆஸ்பத்திரியில் ஆப்ரேஷன் பண்ண கொண்டு போனோம். ஆப்ரேஷன் பண்ண நேரத்துக்கு கரண்ட் இல்லாமல் போயிடுச்சு.
சரி.
டாக்டர் கத்தி எடுத்தவரை அவசரப்பட்டு அண்டி தெரியாமல் குண்டியை பிடிச்சி அறுத்துட்டாரு. ஏன் ஓடாங்கி அவளுக்கு புண்ணாகி சனம் வச்சு ரொம்ப நாள் ஆறாம கிடந்து இப்போ தான் ஆறி தடி குடுந்து போய் கிடக்கு.
அதை சொல்லலையா?
ஆ
காத்து கருப்பாண்டி இருக்கும், பேய் பிசாசு பிடிச்சிருக்கும்னு சொல்றேன்.
அதை பிடிக்க போய் தானே ஒன்று தேடி வந்திருக்கோம்.
அப்படியா?
ஆமாம்.
சரியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
அப்போ பேய் பிடிச்சிருக்கு.
எனக்கு என்ன தெரியும்?
இல்லை, நீங்க சொல்ல பார்க்கும்போது தெரியுதுல.
ஆமாம்.
ம் உங்களுக்கு நாய் கடிச்சதுதான் தெரியும், பேய் பிடிச்சதுதான் தெரியாது.
ஆ ஆமாம், தெரியாது. அந்த காற்று உனக்கு அந்த பின்னால் போனது மாதிரி இருக்குன்னு
அது எனக்கு தான் தெரியும். என்ன ஒரு
பேய் பிடிச்சது தெரியாது இல்லை, தெரியாது எனக்கு.
ஆ சரி சரி சரி.
காத்தா வரும் என்ன?
ஐயா வீடு எத்தனை மைல் இருக்கும்?
ம் ஏன் ஏற்கனவே இந்த வருஷம் மழை நல்லா செழிப்பாக பெஞ்சிருச்சு. மயில் ஊரம் காட்டில் அடைய மாட்டோம்னு ஊருக்குள்ளே தான் வந்து தெரியுது ரெக்கையை விரிச்சுக்கிட்டு.
அந்த மைல் அந்த மைல கேட்கலையா?
ஆ நாலு கிலோமீட்டர் இருக்கும், நாலு கிலோமீட்டர் இருக்கும்.
உங்க வீடு எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு கேட்டேன். கிலோமீட்டரியா? நாலு கிலோமீட்டர் நடந்து வந்து நல்லது கெட்ட நல்லா பார்த்து சொல்றேன்.
ம் சரி.
சரி, வீட்டில் பொம்பளையா இல்லையா?
நான் என் குழந்தையா வந்திருக்காண்டா, கச்சேரி தலாவரத்துக்காண்டி வந்திருக்கா.
அப்படியா? எங்க இருந்து வந்திருக்காங்க?
அவங்க கூர்சாலை பக்கத்து கச்சேரி தலை வாங்கி வரோம்.
வர சொல்லுங்க பார்ப்போம். வாங்க வாங்க.
ஏமா என்னங்க வா?
ஏன் மாமா? என்ன மாமா?
ஏமா உங்க அக்கா சோகமில்லாம கிடக்கா, என்ன கோடாங்கி கூட்டி விடு வீட்டு வரைக்கும்.
ஆமா. ஆ சரி.
அதான் அவர் பொம்பளையா தான் வேணுமா?
பொம்பளை வேணுங்கார ஒரு மோசமான மனுஷங்காக.
ஆ நீ கொஞ்சம் தூரத்துல நின்று பாரு,
சரி கோடாங்கி வா வாங்க வாங்க கோடாங்கி வாங்க ஐயா, வாங்க வாங்க வாங்க.
அம்மா வாங்க, அம்மா வாங்க, அம்மா வாங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்க ஐயா.
அடே அப்பா, அம்மா முன்னால பார்த்தது
என்ன அப்ப இது வேணா பின்னால வாங்க.
அப்படியே அதை பார்க்காது, அது சாக்கு
ரொம்ப நாளைக்கு முன்ன பார்த்தது.
சரி
இப்போ தலை தலை முழு முழு ஏகப்பட்டு வளர்ந்துட்டீங்களே.
ஏன் கோடாங்கி நான் வயசுக்கு வந்துட்டேன்.
ம் நைட்டு வயசுக்கு வந்தா இவ ஆத்தா கம்மா வேலைக்கு போனா இவ கஞ்சி உண்டு போனா வந்து மஞ்சள் கட்டையில போய் உட்காந்துட்டு வந்தா. இவ என்னைக்கு வயசுக்கு வந்தா? அவ வயசுல வரல.
இல்லையா, பெரிய மனுஷி ஆயிட்டாங்கன்னு சொல்றாங்க.
ஆமா,
ஆமா
ஆ ஏன்?
கிளண்டியாவ ஆயிட்டா, பெரிய முன்னாடி கிளண்டியாவ ஆயிட்டா.
அதான் சின்ன பிள்ளையில இருந்து பெரிய மனுஷன்னா அதுக்கு ஒரு அப்படி ஆச்சு.
ஆளாயிட்டேன் ஆளாயிட்டேன்.
அதுக்கு முன்ன மிருகமா இருந்திருப்பியா?
ஆமா சரி கோடாங்கி வாங்க.
சரி சரி சரி. ஏமோ சரி, நம்ம அத்திப்பட்டிக்கு வந்திருக்கீங்களா, எதுக்காக வந்திருக்கீங்க?
ஏன் கோடாங்கி ஏன் கோடாங்கி இந்த ஊர்ல எங்க அக்கா கட்டி கொடுத்து பாத்துக்கோங்க அத்திப்பட்டியில.
அடடே, இங்கே தான் கட்டி தூக்கிருக்கீங்களா?
ஆமா என் அக்கா கெட்டி தூக்குவாங்க, உங்களை தூக்க வேண்டியதான். அப்படி சொல்லாதீங்க.
ஆ அப்படி சொல்லுங்க.
எங்க அக்கால கட்டி கொடுத்துருக்கு அந்த முருகா ஐயாவுக்கு. அவர் முருகா ஐயா தானே?
முருகன்
ஆமா ஆமா முருகையா கட்டி கொடுத்து பாத்துக்கோங்க. எங்க அக்கா எங்களை கோயில் கூட பார்க்க கூட்டா பாத்துக்கோங்க.
சரி. ஆ
வந்த இடத்துல எங்க அக்கா படுத்துட்டா.
ம் வந்த இடத்துல அக்கா படுத்துட்டா, போன இடத்துல இவ படுத்துட்டா, இவ ஆத்தா போய் அம்மாய்க்கில படுத்துட்டா, இவ அப்பன் போய் ஓடைக்குள்ள படுத்துட்டான்.
வா. ஐயோ
நான் படுத்தவை குடும்பத்தில் எம்பிட்டுக்கிட்டு நான் படுக்க இடம் இல்லாமல் முக்கிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு நிற்கேன்.
ஐயோ
அந்த இடத்துல படுத்துட்டா. நீ எப்போ படுக்க போறிய?
ஐயா, வந்த இடத்துல உடல்ல சரளா படுத்துட்டாங்களாம்.
ஆ அடேப்பா, நீ கொத்தனார் வேலை வாக்கியாக்கோ அவளுக்கு போனது வந்து பூசி விட்டுரு. ஆ
அவங்க சொல்ற விஷயம் அதை தான் சொல்றாங்க.
அப்படியா?
அதனால
ஆ
ஆ
அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணதுக்காக வந்திருக்காங்க.
சரி சரி.
ஆ சரிங்கம்மா.
ஆ சரி கொடாங்கி காட்டுறேன்.
சரி, அப்போ கோடைகிட்ட காட்டுதீங்களா?
ஐயோ காட்டுறேன், எங்க மச்சான் அடிப்பானே.
ஆ
ம் நச்சானுக்கு அடிப்பானே, இவளுக்கு மட்டும் மேப்பானே. இன்னொரு வானம் செந்திரி வானம் வேணாம் எனக்கு, இன்னொரு வானம் ஒரு செஞ்சுள்ள பாடையை காணும். அது எங்கிட்டு போயிருச்சா?
அந்த வாகையில வந்து போயிடுங்களா?
ஆ ஆ கிடக்குது கிடக்குதா.
சரியா கோடாங்கி வாங்க, வீட்டை கட்டுற கோடாங்கி வாங்க, பின்னாடி வாங்க.
ஆ அப்ப நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி வரேன். சரி, கொஞ்சம் முன்னா போகணும் சரியா?
ஆ சரி கோடாங்கி.
இந்த கோடைங்க கொஞ்சம் டேஞ்சர்.
அப்படியா?
ஆமா ஆமா.
சரி வாங்க கோடாங்கி.
ஆ டேஞ்சர் சொல்றதை விட பஞ்சர்.
மஞ்சள் வாங்க வாங்க வாங்க.
போட்டு போட்டு.
அப்ப நான் ஒரு சைக்கிள் கடை சங்கர்கிட்ட போங்க, மூடல ஓட்டி விடுறேன்.
ஆ ஏமோ
ஏப்ப இல்லை பஞ்சரா? என்ன பஞ்சரு?
நான் வரோம்ல, பார்த்தேன் இல்லை.
ஆ
ஆ
நான் ஒருத்தன் பாருங்க காலை எங்க தூக்கிட்டு கிடக்காப்புல. ஏடே நாய் வந்து மோள போகுதுடா ஐயா.
கோடாங்கி
ஆ ஏமோ ஆ
சரியா கோடாங்கி இதுல வாங்க. இது ஒரு முக்கு கோடாங்கி.
இதுல முக்கவா?
ஏன் எங்க வீடு சந்து பொந்துமா இருக்கும் தெருவே, இடுக்கமான தெருவே.
ஆ ஆ
ஒரு முக்கு வந்திருக்க, உனக்கு மூணே முக்குல சதக்குன்னு வந்து நிற்கும்.
யா அப்படியா?
ம் வீடு எவ்வளவுக்குள்ளதான். ம்
ஆமா கோடாங்கி, இது ஒரு முக்கு வாத்துக்கோங்க.
ஆ போட்டு போட்டு.
வாங்க வாங்க வாங்க.
பார்த்துக்கோங்க நல்லா, இல்லைன்னா சொல்ல முடியாது.
ஏ கோடாங்கி இது ஒரு முக்கு வாத்துக்கோங்க.
ம்
ஆ அப்படியா?
இது ஒரு முக்கு வாத்துக்கோங்க. ஆமா ஆ வாங்க.
ஆ சரி போட்டு.
ஏ கோடாங்கி இத பாருங்க, இதே எங்க வாசல் வாத்துக்கோங்க.
ஆ எப்படி?
இதே எங்க வீடு வாத்துக்கோங்க.
இதான் உங்க வீடா?
இதே எங்க வீடு வாத்துக்கோங்க.
என்ன வீடு பூட்டி கிடக்கு?
ஆ பிறகு நீ வரமுள்ள வீடு சொர சொர்ணமான வீடு சொந்தமான காலம்.
என்னையா கேட்டு பெரிய கேட்டாவுல இருக்கு.
நாங்க ஜிபிஎஸ் வச்சிருக்கோம், ஜிபிஎஸ் வச்சிருக்கோம்.
அப்படியா?
பண்றவாடு ஏத்துறதுக்கு லாரி வரும், பண்றோடு ஏத்துறதுக்கு லாரி வரும்.
கண்ட்ரோலு. அப்படியா?
அதான் கேட்டை பெருசா அடிச்சு போட்டிருக்கு.
வேற ஒண்ணும் இல்லையா?
வேற உள்ள நட்டமா களி இருப்பா
ஆ மட்டமா காலி இருக்கா, உட்காந்துட்டு மாறி இருக்கான்னு.
இல்லையா? நட்டுவா களி கிடக்கும் என் வீட்டுக்குள்ள.
அப்படியா?
ஆமா ஆமா.
சரி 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 சரி.
ஆ ஆ உனக்கு காலையில வா, பத்திரம் முடிச்சு தரேன்.
அப்ப இதான் நம்ம வீடு.
நீ தானே அதிக பேர் திரியிறியா? எவன் வா வாடிற வடிச்சுக்கிட்டு இது நம்ம வீடும்ப, இது நம்ம ஆடும்ப, இது நம்ம மாடும்ப, இது நம்ம பொண்டாட்டிம்ப, வாய்ப்பாட்டியே சேர்த்துட்டு போயிடுவேன் நீ.
ஆ அப்படி கிடையாது.
ஆ உங்களெல்லாம் நம்ப முடியாது. கோடாங்காரங்க நீங்க மைது நேரம் வச்சு கூட்டி ஓடி போயிருவீங்களா ஐயா.
ஆ ஒத்தக்கால் போய் வீட்டை அரங்கரங்கா போட்டு வச்சிருக்கானே.
ம் ம் நீ வாரன்னு உனக்கு நான் குழி தோண்டி போட்டிருக்கணும். அரங்கரங்கா சும்மா வெட்டியிருக்கு.
ஆ கேட்கலாம் சொல்ல மாட்டேல.
அதை ஏன் கேட்க? கோடாங்கி கல்யாணம் முடிச்ச வீட்டுல சிக்கல் ஆரம்பிச்சு பார்த்துக்கோ.
ஆ என்ன சிக்கலு?
கடன் வாங்கி கல்யாணம் முடிச்சாச்சு.
ஐயோ,
ஏன் உடாங்கி அப்பதான் போய் படுப்பான், ஒருத்த வந்து கதவை தட்டுவான்.
அது யாரு?
கடன் கொடுக்க உரம் கூடுதான்.
விட மாட்டான்.
சரின்னு அவனுக்கு பதில் சொல்லிடுவேன்.
ஆ
ரெண்டாம் தரம் அப்பதான் லைட் அமர்த்திட்டு படுப்பான். ஒருத்த வந்து சன்னலை திறந்து வைப்பான்.
அது யாரு?
அவன் கடன் கொடுத்தவன் தான்.
சரி
வேற என்ன செய்யணும்னு சொல்லி எங்க எங்க உட்கார்ந்து உட்கார்ந்து பாரு. பிறகு என் பொண்டாட்டி கேட்டா, என்ன மச்சா ஒருத மாத்தி ஒருத உங்களை உரம் கூட மாறாலும் என்னன்னு கேட்டா, ஏம்மா கடன் வாங்கி கல்யாணம் முடிச்சுட்டேன், கடன் கொடுத்தவங்க உரம் கூட மாட்டாங்கன்னு.
சரி ஆ சரி ஆ அப்படியா?
இவன் நல்ல கோளாறு காரி. சரி நம்ம வந்த இடத்துல கடைப்பட்டு நம்ம புருஷன் கடைக்கார நம்ம கடனை நம்ம தான் அழைக்கணும்னு சொல்லி யார் கூப்பிட்டாலும் போவான்.
சொல்லி எங்க?
வேலைக்கு தான் தாயாளி சம்சாரி வேலை களை எடுக்க போவா, நடுவு நட்ட போவா, கரதருக்க போவா, கொத்தனார் கூட சட்டி சுமக்க போவா.
அதானே சட்டியா?
சாமி சட்டி சாமி சட்டி போவான்.
சாண சட்டியா?
கேப்பா கொத்தனார் கூட கையால் வேலைக்கு போனால் ரொம்ப மானம் கெடுத்தாங்க கிடக்கணும்.
என்ன?
கடைசி வரைக்கும் வேலை பார்த்தாலும் கடைசியில் ஒரு கம்பை கழுவ சொல்லுவார்.
ஆ ஆமா
மட்டை கம்பை. ம் மட்டை கம்பை கழுவி என் சட்டியை கழுவும் பாரு. என்ன எல்லா வேலையும் பாப்பா.
ஆமா, கலவு சட்டி கலவணுமில்ல. ஆ
ஆய் அடிக்கிறதுக்கு முக்கியமா போவா.
என்ன ஐயே?
உளுந்தங்காய் பாசிக்காய் தயாரி காய் அடிக்க போனா சம்சாரி காயை பிடிச்சிட்டானா கண்ணு மொழி பிதுங்கினாலும் விட மாட்டான்.
ஆ அப்படியா?
ம் காய் அடுப்புல கட்டிக்காரு.
சரி சரி சரி.
நைட் நைட்டு மல்லுக்கு போயிடுவா.
யார் கூட?
இங்க மலையாமலை மில்லு.
மில்லுக்கா?
ஆமா மில்லுக்கு போவா.
மில்லுக்கு போறத போய் மல்லுக்கு போறாங்க.
மில்லுக்கு போனானா நைட்டு வேலைக்கு போனானா ரெண்டு ஷிஃப்ட் எடுத்து தான் வருவா. ரெண்டு ஷிஃப்ட் எடுத்து தான் வருவா.
அப்போ கூட்டுற உழப்பாளி.
உழைப்பாளி நல்ல உழைப்பாளி.
அப்படியா?
ரூபா ரொம்ப சேர்ந்து வச்சு சரி நம்ம வச்சுக்கிட்டே இருந்தோம்னா திடீர்னு மோடி செல்லாதுன்றாரு.
ஆ அப்படி சொல்றாரோ?
அவர் சாமம் போட சொல்லுவாரு.
ஆ
மோடி செல்லாதுன்னு பாரு வீடு கட்டணும்னு சொல்லி நான் ஒரு கொத்தனாரை போய் பார்த்தேன்.
சரி.
நம்ம சங்கரை போய் பார்த்தேன்.
ஆ
ஐயா சங்கரு, வெள்ளிக்கிழமை வீடு வார்த்து
என்ன சங்காரு கழுத்தாருன்னு அது என்னைய வச்சு
கொலை அவரு பாரு என்ன இருக்காருல எதுக்க?
அப்படியா?
ஆமா, வீடு கொத்தனாரே வாங்க, நீங்க தான் வாஸ்து பண்ணணும்னே.
சரி
அவர் கேட்காரு, நீ எவ்வளோ வச்சிருக்கன்னு கேட்டாரு.
சரி.
நான் இப்போ என் பொண்டாட்டி தான் வச்சிருக்கேன்.
யோ, ரூபாய் எவ்வளோ வச்சிருக்கேன்னு கேட்க.
ஆ அப்படி கேட்கணும்னா ரூபா எவ்வளோ இருக்குன்னு கேட்டாரு.
ஆ
நான் ரொம்ப வச்சிருக்கேன், நீங்கள் வந்து வீடை வாஸ்து பண்ணுங்கண்ணே.
சரி.
நான் வந்து தரம் பிடிச்சிருக்காரு பாருங்க. இந்த இதான் வீடு.
அப்படியா?
வடக்கு ஒரு ரூம்பு, தெற்கு ஒரு ரூம்பு, மேற்கு ஒரு ரூம்பு, கிழக்கு ஒரு ரூம்பு, நாலு சைடு நாலு ரூம்பு, நடு கொண்டு பார்த்து ரூம்பு.
சரி. ஆ ஆ சரி. ஆ பாத்ரூம் இருக்கியா? நடுக்கொண்டு ஓட்டுருக்கியா?
இந்த அசாம்காரன் தாயில அங்கிட்டு மலேசியாக்காரங்களாம் வெள்ளத்தில் அழிஞ்சவங்களாம் வாராங்க போகிற வைக்க வந்தால் கூட நாலு வீட்டையும் வாடகை கொடுவோம், ஒரு ரூம்ல இமுக்கிக்கிட்டு கட்டுவேன்.
ஆ அப்படியா?
ஆமாம்.
சரியா?
ஆ
ஒரு வீட்டுக்கு நாலு வாசல் வச்சிருக்கல, எதுக்கா வச்சிருக்கிய?
வெளியே சொன்னால் கேவலம்.
ஆ
பூரா முள்ளப்பட்ட வடம்.
அப்படியா?
கிழக்கிருந்து எவன் கடன் கட்டு வாரானோ மேற்காம ஓடுவேன்.
ஐயோ. ஆ
மேற்கிருந்து கடன் கட்டு வந்தாம்னா தெற்காம ஓடுவேன்.
சரி.
தெற்காந்து கடன் கட்டு வந்தாம்னா வடக்காம ஓடிடுவேன்.
நாலு வாசல்லையும் நாலு கடங்காரன் மறைச்சுக்கிட்டோம்னா
வீட்டுக்குள்ள நாடுக்குன்னு செத்து போவேன்.
எதுக்கே அப்படி கடன் வாங்கி வீடு கட்டணும்? இப்படி நாடி
அவன் அக்காவை பத்து பைசா வட்டி கொடுக்கான்.
கேட்க போய் தானே கொடுத்தேன்.
பணவாளி இல்லாதவனுக்கு ஒரு பைசா வட்டி கொடுத்தானா பத்து பைசா வட்டி கொடுத்தது ஒரு மண்ணெண்ணெய் வண்டி ஒன்று இருக்கும் பாருங்க. தட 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 தட. அதெல்லாம் நான் கோளாறாக தான் இருப்பேன்.
அப்படியா?
என் வீட்டை பூரா என் பொண்டாட்டி பேரில் எழுதி வச்சிருக்கேன்.
சரி.
என் சாவு காரணம் யாருன்னா கடன் கொடுத்தவன் எழுதி வச்சிருக்கேன்.
ரொம்ப கோளாறு தான்.
கோளாறு இல்லாமல் வெள்ளைக்காரன் கோப்பையில் வாழுவான், சரி இந்தியாக்காரங்களை வேலிகளை வாழ்த்து வேதனைப்பட்டுக்கிட்டு கிடக்கும்.
சரி.
இப்படி இருக்கு.
அப்படி இருக்கா?
ஆமாம்.
சரிதான் சரிதான். ஆ
இப்படி கிடக்கானே பாலவதி, இப்படி கிடக்கானே.
என்னையா? அப்ப அப்படியே தூக்கி போட்டுக்கிறதுல?
உன் வசம் எப்படி அப்படி போட்டு அடி, நானா வேண்டாமுங்க. உன் வசப்படி போட்டுக்கோ.
இல்லையா, சும்மா இப்படி கிடக்கல இப்படி கிடக்கல அர்த்தம்.
ஆ இல்லை வாதாத்தியம் எப்படி உழப்பாளி, செத்தோடும் சும்மா இருக்க மாட்டாங்க.
ஆ ஆமா சரிதாம்யா.
ஆமாம். ஐயா வாங்கி துவைச்சுக்கினாலும் வேலை பார்க்குற கஞ்சியே குடிக்க மாட்டான்.
ம்
வடி தண்ணி தான் குடிப்பா பார்த்துக்கோ. ம்
ஆ என் காளி நீலி சூழி.
ஆ பூரா உன் மாமியா மகன் நீ கூப்பிட்ட உடனே என்னன்னு வந்து முன்னால் வந்து நிற்கிறதுக்கு காலி நீட்டு வேணும். உன் மாமியா மகளா நீ கூப்பிட்டா வந்து நிற்கிறதுக்கு.
ஐயா, நான் சாமியில வேண்டிட்டு இருக்கும்போது குறுக்க மறுக்க பேசினா வாயில வச்சிருவேன்.
ஆ சூப்பராக கடிச்சிருவேன். ஒத்த வரல் இருக்கா, அப்புறம் மொட்டையை துடுப்பான தான் இருக்கும்.
வாய் வராத அளவுக்கு செய்வனை வச்சிருவேன், பேச முடியாத அளவுக்கு.
எதில் வைப்ப? ஆ ஐயோ பாவம்.
சரியா?
சரியா
சீ பூமுட்டா போ, பூமுட்டா போ, பூமுட்டா போ, பூமுட்டா போ, போ போ.
ரொம்ப நாளாக புடுக்காம போட்டுருந்துருப்பான் போலுக்க. தாயில கை வச்சவங்கள பொறிச்சு பொறிச்சு பொறிச்சுன்னு தாயில் நான் நன்னா திருத்த மாதிரி இழுத்து போட்டியப்பா.
அப்படி இல்லையா, ஒரு பேய் பிடிச்ச வீட்டு போனா முதல்ல ஆற கட்டணும்.
ஆ ஆ நீ ஆறை கட்டு, இவன் சுத்தி சோறு கட்டட்டும், அவன் பாலத்தை கட்டட்டும், அண்ணாங்கிறத மடை கட்டுதவன் அங்கே போய் மல்லா கிடக்கும்.
ஆ
நான் தண்ணி பூரா அடியில் ஊடி விட்டு இவன் வயக்காட்டிலையும் பாஞ்சிக்கிட்டு இருக்கட்டும்.
ஆ அதாவது நம்மகிட்ட கொஞ்சம் எச்சரிக்கை இல்லைன்னா நம்மளை.
ம் ம்.